அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் ஏழு தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாம் நினைத்த காரியத்தை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி தருகின்றான். நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் வெற்றிகளை தருகின்றான். அதே போன்று நம்முடைய நிலைமைகளை சீராக்கி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பல துஆக்களை பார்த்து வருகின்றோம். பலர் அதனை ஓதி தங்களுடைய வாழ்க்கையில் அனுபவமடைந்திருக்கிறார்கள். நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களையும் கபூல் செய்வான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். நம்முடைய காரியங்கள் அனைத்தும் சீராக நடக்கும். எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றிகளை தருகின்றான். அப்படிப்பட்ட அந்த துஆ என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர்.